அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? அண்ணா, நான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நேற்று ஒரு அக்கா மேலே இறங்கி வந்து பேசினாருண்ணா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. பக்கத்து வீட்டு அக்கா எங்களுக்கு நேற்று எங்கள் வீட்டுக்காரர் தோசை ஊற்றி தர மாதிரி அந்த அக்கா எங்களுக்கு தோசை ஊற்றி தர்றாங்க. தோசை ஊற்றினோடனே அப்பா ஊற்றி தர மாதிரி இருக்குல்லடான்னு பிள்ளைகிட்ட சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே திடீர்னு வீட்டுக்கு கிளம்புறோன்னு கிளம்புனவங்க ஒரு மாதிரி என்னாண்டோ வருதுன்னு கீழே உட்காந்தாங்க. அப்புறம் என்னைய பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்கண்ணா. என்னைய பார்த்து அழுதுகிட்டே இருந்தோடனே அந்த அக்காவோட அம்மா வந்திருக்கிறது யாருப்பா அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே அந்த அம்மா அவங்க மருமகனாக இருக்குமோன்னு கேட்டாங்க. அவங்க மகன் மேலே இறங்கியிருக்கவுமே. நான் இல்லை ஞானசேகரனான்னு கேட்டாங்க. நான் இல்லைம்மா, நான் டேவிட்டுன்னு சொன்னார். நான் எங்கள் வீட்டுக்காரரு. அந்த அக்கா சொல்கிறாங்க நான் டேவிட்டு அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே பாப்பா இங்கே வான்னு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்ட மாதிரி அந்த அக்கா கூப்பிட்டாங்கண்ணா. கூப்பிட்டு நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் பக்கத்தில் ஒரு சிவன் கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னு நான் கூட உங்கள்கிட்ட சொன்னேன் அன்னைக்கு. அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்தேன். அப்படியே என் பிள்ளைங்களை பார்த்துட்டு போகலாம் போல இருந்துச்சுமா, அதனால வந்தேன் அப்படின்னோடனே அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பார்க்குறதுக்கு என் பிள்ளை மேலதான் வந்து இறங்கணுமான்னு சொன்னோடனே அவர், அம்மா அப்படி இல்லைம்மா, நான் எதுவும் பண்ண மாட்டேம்மா, என் பிள்ளைங்க பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்கணும் போல இருந்துச்சுமா, பார்த்துட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாருன்னா கேட்டுட்டு பாப்பாவும் கையினால் கொஞ்சம் நான் நான் அழுதேன். எப்படி மாமா, எதனால இப்படி நடந்துச்சு மாமா, ஏதாவது சொல்லு மாமா சொல்லு மாமான்னு அழுதேனா. அழுதோடனே அவர் என்ன சொன்னார்னா, நீ அழுகாத, நான் நல்லா இருக்கேன், சிவன் பக்கத்துல தான் இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், நீ அழுதைன்னா நான் வரமாட்டேன் பாப்பா, நீ அழுகாதீங்க, சந்தோஷமா இருங்க, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கையினால தண்ணி கொடுப்பாப்பா அப்படின்னு சொல்றாரு. தண்ணி சொம்புல மோந்து கொடுத்தேனா அப்படியே குடிச்சிட்டு சரி நான் போயிட்டு வரவா பாப்பா அப்படின்னு கேட்டாருன்னா, சரி மாமா அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அந்த அக்கா மயங்கி விழுந்துட்டாங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு அவங்களுக்கே தெரியல. நீங்கள் ஒரு தடவை நான் உங்கள்கிட்ட கவுன்சிலிங் அட்டன் பண்ணையில சொன்னீங்கன்னா உங்களை சிவன் அழைக்கிறார். ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருந்தீங்க. அப்ப சொன்னீங்க உங்களை சிவன் அழைக்கிறார், சிவாலயம் போங்க, பக்கத்துல ஏதாவது சிவன் கோயில் இருக்கா அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்க. அது நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் நீங்க பேசுறத ரெக்கார்டும் பண்ணி வச்சிருக்கேன். நான் சொன்னேன் இல்லைன்னா அந்த சித்தர் வந்து சிவனோடதே இருக்காருன்னு என் பையனை பார்த்து சொன்னாருன்னு சொன்னாங்கண்ணாண்டு. அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு ஒத்து போகுதுன்னு பாருங்கண்ணா. ஒத்து போகுது இல்லை, உண்மைதான். ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. இது உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சுண்ணா, அதான் நான் சொல்றேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா அதே மாதிரி அந்த அக்காவோட அம்மா நான் வேலைக்கு போயிட்டேன்னா இங்கனக்குள்ள வந்து பார்த்துப்பாங்க, பிள்ளைங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு போவாங்க. அப்போ அதையுமே சொல்றாரு, அம்மா என் பிள்ளைங்களை எனக்குள்ள ஒரு ஆதரவாக பார்த்துக்கிறம்மா, நீ நல்லா இருக்கணும்மா, என் பிள்ளைங்களுக்கு ஒரு என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்கம்மா அப்படின்னு அந்த அம்மாவையும் சொல்லிட்டு போனாருண்ணா. நீங்கள் இது சாட்சியாக வேணாலும் போடுங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கம். நீங்க அந்த சித்தர் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னோன்னே அது வந்து எனக்கு புரிஞ்சுக்க முடியுது இப்போ. அதாவது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் வந்து உங்களுக்கு எப்படி வழி நடத்துறாங்கன்றது எனக்கு புரிஞ்சுக்கிச்சு. பட் பொதுவாக வந்து இந்த மாதிரி சாமியாருங்கும் போது நான் அதை வெரிஃபை பண்ணாமல் நான் அதை சொல்ல முடியாது. அவர் அவர் சொன்னது கரெக்டு தானே. பட் ஆனால் நான் அது உங்களோட அனுபவத்துக்கே விட்டேன். நான் அதனால் நான் பதில் சொல்ல விரும்பல. அது அது உங்கள் அனுபவத்திலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன். உங்கள் அனுபவத்திலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நான் உங்களை சிவாலயம் போக சொன்னது எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படி நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கும்போது வந்து மகிழ்ச்சி. அப்போது எவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்காங்க, நான் சிவனோட தான் ஐக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இறந்தவர்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு பயம் கொடுக்குது. அதுக்காக நான் எல்லாரும் இறந்தவங்களை போய் தொடர்பு கொள்ளணும்னு சொல்ல, அது தொடர்பு அவங்களுடைய நிலையை பொறுத்தது. ஆனாலும் நாம பாசிட்டிவா இருக்கணும், நாம உற்சாகமா இருக்கணும், நாம ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்கணும்னு நான் திரும்ப சொல்றதற்கு இதுதான் காரணம். நீங்க ஒரு ஹையர் வைப்ரேஷன்ல இருந்தீங்கன்னா ஒரு பூஜையோ புனஸ்காரமோ சடங்கோ சம்பிரதாயமோ இதெல்லாம் பண்ணி சாந்தி கொடுக்கறத விட உங்களுடைய அன்பாலேயே நீங்க சாந்தி கொடுக்க முடியும். உங்களுக்குள்ளும் அது ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வளர்ச்சியா இருக்கும். நெக்ஸ்ட் அது ஒரு இறை வழிகாட்டுதலாகவும் மாறலாம். அப்படிங்கும்போது ஒரு ஆத்ம தொடர்பு அப்படிங்கிற அடுத்த தளத்துக்கு உங்களை எடுத்துட்டு போகுது. தொடர்புன்னு அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட பேசுறதுன்னு அப்படி சொல்ல மாட்டேன். இப்போ நீங்க அருளை வந்து சொன்னார்ல, ஃபைன், இதை நான் பெருசா நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அது இயற்கையா எந்த வழியில வருதோ அதை எடுத்துக்கங்கன்னு தான் சொல்லுவேன். நான் போயிட்டு அதை உடனே வந்து அருள்வா காட்டுற சாமிட்டு நம்ம ஓடக்கூடாது. அது இயற்கை அமைஞ்சதுன்னா ஃபைன். ஸோ அதனால அந்த தொடர்பு அப்படிங்கிறது எவ்வளோ அழகா தெளிவா இருக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களை அருள் வாக்குல சொன்னதுன்றது வந்து என்னன்னு சொன்னா அந்த பெண்ணோட மைண்டில் ஃபில்டர் ஆகி வருது. அந்த அந்த ஆத்மா அப்படிங்கிறது வந்து பல விதத்துல உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு தான் இருக்கு, பல விதத்துல அது கைட் பண்ணிட்டு தான் இருக்கு. அப்படிங்கும்போது அந்த சொன்னதை மட்டும் வச்சுமே உங்களுடைய அன்புக்குரியவரோட ஆத்மாவை பத்தின ஒரு முழு கன்க்ளூஷன் போக வேண்டாம். அந்த ஆத்மா என்பது இன்னும் பலம் வாய்ந்தது. சரிங்களா? நன்றி. மகிழ்ச்சியா இருங்க, உற்சாகமா இருங்க. உங்க ஆர்வம் ஏதோ உற்சாகம் ஏதோ அதுக்கு செயல் வடிவம் கொடுங்கன்ற அந்த தாரக மந்திரத்தை விட்டு விலகி போயிடாதீங்க. சரியா?
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
உங்களுடைய சாட்சிங்கிறது உலகம் முழுக்க செல்லட்டும். உங்களுடைய உங்களுக்கு நடந்த இந்த உண்மை அப்படிங்கிறது வந்து மற்றவங்களுக்கு ஒரு ஹீலிங்காக மாறட்டும். நான் இது ஒரு வீடியோவை போடுறேன், சரிங்களா? Thank you. நான் வேற ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். பட் இது வந்ததுனால நான் இன்னைக்கு இதே நான் வந்து நான் போடுறேன். Thank you.